Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் திரு சிவபசுபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து இந்த கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த கடன் ஸ்தானம் வந்து எப்படி இருக்கும் சார்?
அனைத்து அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு வணக்கம். கடன் ஸ்தானம் கால புருஷனுக்கு ஆறாம் இடம் கடன் ஸ்தானம். அப்போ கடன் ஸ்தானம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார்கள். அப்ப காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் சுக்கிரன் இங்கு நீசம் அடைகிறார். அப்ப ரெண்டாம் இடமான அந்த தனகாரகன் ஆறிலே போய் நீசம் அடைவதால் தான் ஒருவருக்கு கடன்களும் கஷ்டங்களும் ஏற்படுகிறது. அதனால் ஆறாம் இடத்திற்கு ருணரோகஸ்தானம் என்பார்கள். இந்த ஆறாம் இடத்துக்குரிய அதிபதி ஒருவருக்கு எங்கு அமர்ந்திருக்கிறார், யாருடன் சேர்ந்து இருக்கிறார் என்பதை வைத்து அவருக்கு கடன் வருமா வராதா என்று கூறிவிட முடியும். ஆறாம் இடத்ததிபதி எங்கு இருக்கிறார், யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்பதை வைத்துதான் ஒருவருக்கு கடன் வருமா வராதா. அடுத்தது சில கிரக அமைப்புகள் ஒருவருக்கு கடனை கொடுக்குமா கொடுக்காதா. ஒரு ஜனனம் என்பது ஏழரை சனி காலகட்டத்தில் பிறந்து இருந்தால் மறு ஏழரை சனி வரும் பொழுது அவர்களுக்கு நிச்சயம் கடன் சுமை வர செய்யும். அதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் அவர் பிறக்கும் பொழுது ராசிக்கு 12ஆம் இடங்கிற விரயஸ்தானத்தில் சனி பகவானோ அல்லது ஜென்ம ஸ்தானத்தில் சனி பகவானோ அடுத்து விரய பாத சனியாகவும் வரும். அப்போ அந்த காலகட்டத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் கடன் கஷ்டங்கள் உண்டு. அடுத்தது கிரகங்கள் சேரக்கூடாத சில கிரக அமைப்புகள் இருக்கிறது. குறிப்பாக செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் நிச்சயம் கடன் உண்டு. அதுபோல் சுக்கிரன் கேது சேர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கு கடன் சுமைகள் நிச்சயம் ஏற்படும். அதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் கேது சேர்ந்து இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கடனால் அவமானம் ஏற்பட்டிருக்கும். அதுபோல் சந்திரன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடாது. அடுத்து கடன் ஸ்தானம் என்பது ஜாதகத்தில் கிரக அமைப்புகளை மட்டும் வைத்து நாம் முடிவு செய்யக்கூடாது. அஷ்டவர்க்க பரலிலும் போய் பார்க்க வேண்டும். அந்த அஷ்டவர்க்க பரலில் ஆறாம் இடத்துடைய பரல் லக்னத்தினுடைய பரலை விட அதிகமாக இருந்தால் அவருக்கு கடனும் நோயும் உண்டு. அந்த ஆறாம் இடத்தை எந்த கிரகங்கள் பார்க்கிறது? பாவ கிரகங்கள் பார்த்தால் அவர்களுக்கு நிச்சயம் சில போராட்டங்கள் உண்டு. அந்த ஆறாம் இடத்து அதிபதி பாதகாதிபதியுடன் சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயம் கடனால் கஷ்டங்கள் ஏற்படும். ஆறு கூடிய திசை நடக்கும் காலகட்டத்திலும் அவர்களுக்கு கடன்கள் கஷ்டங்கள் நிச்சயம் உருவாகும். அதுபோல் ஒருவருக்கு ஜென்ம ராசிக்கு மூணாவது தாரையான பிரத்திகை தாரையிலிருந்தும் மூணாவது தாரையான விபத்து தாரையிலிருந்தும் ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அவர்களுக்கு திடீர் கடன்கள் ஏற்படும்.
இந்த கடன் ஸ்தானத்தை பத்தி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ யாரெல்லாம் வந்து கடன் வாங்கக்கூடாது சார்?
இப்போ வந்து ஒருவர் எந்த மாதிரி கடன் வாங்கினால் நம்ம ஈஸியாக ஜெயித்து விடலாம். அப்போ வந்து கடன் வாங்கும் பொழுது சந்திரன், அந்த சந்திரன் தான் நாம் மனோகாரகன் என்கிறோம். மனசை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன், மனோகாரகன். இந்த சந்திரன் சிர ராசியில் இருக்கும் காலகட்டத்தில் கடன் வாங்கினால் நிச்சயம் அந்த கடனை கட்டிவிடலாம். அதே சந்திரன் சரராசியில் இருக்கும் பொழுது கடன் வாங்கினால் அந்த கடன் ஏறிக்கிட்டே போகும். அதே சந்திரன் உபயராசியில் இருக்கும் பொழுது கடன் வாங்கினால் அந்த வாங்கின நோக்கத்திற்கு பயன்படுத்த மாட்டோம். அடுத்த இதை கொண்டு போய் கடன் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒருவர் கடன் வாங்கும் பொழுது ஸ்திர ராசியில் சந்திரன் பயணிக்கும் காலகட்டங்கள். அப்போ ஸ்திர ராசி என்பது ரிஷபராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்ப ராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது கடன் வாங்கினால் அந்த கடன் நல்ல முறையாக கட்டிவிடலாம். ஒரு ஜாதகத்தில் யார் கடன் வாங்கக்கூடாது? கடன் வாங்கினால் நிச்சயம் அவருக்கு பாதிப்பு ஏற்படும். அப்போ ஒருவர் உபயராசியில் பிறந்திருந்தால் கடன் வாங்கினால் நிச்சயம் அவரால் கரை சேர முடியாது. அதற்கு என்ன காரணம்? அப்போ உபயராசி என்பது உபயோகமான செயல்களை செய்யக்கூடியது. இவர் கடன் வாங்கி அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பார், இவரால் அதை முறையாக கட்ட முடியாது. அப்போ உபயராசி என்பது புதனுடைய வீடுகளும் குருவினுடைய வீடுகளும் வரும். அப்போ புதன் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், அடுத்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், இது ரெண்டுமே புதனுடைய வீடுகள். அப்போ உபயராசியில் அந்த புதனுடைய வீட்டில் இருப்பவர்கள் கடன் வாங்கி அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த மாட்டார்கள். அடுத்தது குருவினுடைய வீடு வருவதால் குரு என்பது ஆசான், ஆசிரியர், உயர்ப்பதில் இவர் கடன் வாங்கி அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பார்கள். அதனால்தான் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் கடன் வாங்கினாலோ அல்லது கடன்காரர்களுக்கு ஜாமீன் போட்டாலோ இவர்கள் தலையில்தான் நிச்சயம் விடியும். அப்போ வந்து உபய ராசிகள் என்பது மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், இவர்கள் இருவருக்கும் அதிபதியாக புதன் வருவதால் இவர்களுடைய புத்திசாலித்தனத்தை மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். அதுபோல் குருவினுடைய ராசிகளான தனுசு ராசியும் மீன ராசியில் பிறந்தவர்கள் இவர்களாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் மாட்டிக்கொள்வார்கள். இவர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களும் கடன் வாங்க சென்றாலோ ஜாமீன் போட சென்றாலோ நிச்சயம் இவர்களுக்கு அந்த கடனால் ஒரு கஷ்டம் வரும். அதனால் இவர்கள் கடன் வாங்கும் வேலைக்கு செல்லக்கூடாது.
இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு சின்ன கடனாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
எப்பவுமே கடன் நம்மளை அறியாமலே கடன் வரும் காலகட்டங்கள் தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாம்ஷ்ட சனி, பஞ்சம சனி காலகட்டங்கள். அப்போ பஞ்சம சனி காலகட்டங்கள் நம்ம பஞ்சத்துக்கு ஆளாக வைக்கும் என்பார்கள். அதுபோல் ஏழரை சனி காலகட்டத்தில் எப்படி நாம் போய் கடனில் சிக்கணும் என்று நமக்கே புரியாது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு சுப விரயமாவது செய்யணும் என்பார்கள். அந்த சுப விரயத்திற்கு தான் சில பேர் கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி நிலம் வாங்கி போடுறது, இந்த மாதிரி சுப விரயங்களை நோக்கி ஏழரை சனி காலகட்டத்தில் கடன் வந்தால் நிச்சயம் அவர்களுக்கு மற்ற நோய் நொடி தாக்கங்கள் வராது, தேவையில்லாத செலவுகள் குறையும். அப்போ ஏழரை சனி வரும் பொழுது சிறிது கடனாவது வைத்து கொள்வது நல்லது.
இப்போ ஒரு சிலர்கிட்ட வந்து கடன் வாங்கினா வந்து அடைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. யார்கிட்ட வந்து கடன் வாங்கினா வந்து சீக்கிரமா அடைக்க முடியாது?
எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் நம்மளுடைய லக்னத்திற்கு 6ஆம் இடத்து அதிபதி, அது பெற்றிருக்கும் நட்சத்திர சாரம், அந்த சாரனுடைய நட்சத்திர நாம எழுத்துக்கள். உதாரணத்திற்கு 6ஆம் இடத்துக்குரிய அதிபதியாக ரிஷபராசி வருகிறது என்றால் அங்கு இருக்கும் சூரியன் ஏதோ ஒரு கிரகத்தில் அமர்ந்து இருக்கும் பொழுது அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய நட்சத்திர நாம எழுத்துக்களாக ஆ, இ, உ, ஏ என்பார்கள். அப்போ ஆ என்ற அன்பில், ஆ என்கிற அழகேசன், இந்த மாதிரி பெயர் உள்ளவர்களிடம் நாம் கடன் வாங்கினால் நம்மளால் கடன் திருப்பி கட்ட முடியாது.
இப்போ கடன் வாங்குறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் கடன் வாங்குறாங்க. ஸோ இந்த கடன் வாங்கணும்னு அவசியம் இருக்கும் போது எந்த மாதிரியான காலகட்டத்தில் வந்து வாங்கலாம், வாங்கக்கூடாது, இதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள்னு வரும்பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்திகள் தான் முடிவு செய்யும். அப்போ ஒருவருக்கு யோக திசையில் வரும் பொழுது, தாராபலன் உள்ள திசையில் வரும் பொழுது, அப்போ லக்னத்தில் திசை நடத்தக்கூடிய கிரகம் 2ஆம் இடம் தனத்தாரை, 4ஆம் இடம் சேமத்தாரை, 6ஆம் இடம் சாதகத்தாரை, 8ஆம் இடம் மைத்திரைத்தாரை என்பார்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு கிரகம் திசை நடத்தினால், கடன் வாங்கினால் நிச்சயம் கடனை கட்டிவிடுவார்கள். அது அவர்களுக்கு நல்ல விதத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும். அதே வேளையில் மூன்றாமான விபத்து தாரை நட்சத்திரங்கள் திசை நடத்தும் பொழுது, ஐந்தாவதான பிரத்திகை தாரை கிரகம் திசை நடத்தும் பொழுது, 7ஆம் இடமான வதைதாரை திசை நடத்தும் காலகட்டத்தில் கடனில் போய் சிக்கினால் மீண்டும் வெளியே வர முடியாது. அவர்களுக்கு சில நஷ்டங்களையும் சில விரயங்களையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர்கிட்ட வந்து கடன் வாங்கி வந்து தொழில் பண்ணா அது வந்து நல்லபடியா போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யார்கிட்ட வந்து கடன் வாங்கி தொழில் பண்ணா வந்து சிறப்பா இருக்கும் சார்?
யோகி அவயோகி என்று சில நட்சத்திரங்கள் இருக்கும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு எது யோக நட்சத்திரமாக செயல்படுமோ அந்த நட்சத்திரக்காரர்களிடம் சென்று கடன் வாங்கினால் நிச்சயம் அந்த கடனால் நமக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது நம்மளுடைய ராசிக்கோ அல்லது லக்னத்திற்கோ இரண்டாம் இடமான அந்த தனஸ்தானத்துக்கு அதிபதியான நாளில் சென்று அதற்குரிய திசையிலும் சென்று அதற்குரிய நட்சத்திர நாம எழுத்துக்களில் உள்ள நபர்களிடம் கடன் வாங்கினால் கடனை சீக்கிரம் கட்டிவிடலாம். அவர்களால் நமக்கு ஒரு யோகம் ஏற்படும். அடுத்தது எந்த ஒரு லக்னத்திற்கும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியாதிபதி யாரோ அப்போ அவருடைய இடத்திற்கு சென்று அவருடைய திசையை நோக்கி சென்று அவர்களிடம் கடன் வாங்கினாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அடுத்து 11ஆம் இடங்கள் லாபஸ்தானம். அப்போ இந்த லாபஸ்தானத்துக்குரிய இடத்தில் போய் சென்று கடன் வாங்கினாலும் நமக்கு அந்த லாபங்கள் நிச்சயம் ஏற்படும்.
ஸோ இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும், இந்த கடன் பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
ஒருவர் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு முதலில் செய்ய வேண்டிய வழிபாடுகள், எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் கடனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்ன என்பதை முதலில் பார்க்க வேண்டும். அப்போ ஒருவருக்கு 6ஆம் இடத்து அதிபதியாலும் ஏழரை சனி நடக்கும் காலகட்டத்திலும், அடுத்து அவருக்கு மாரக திசைகள் நடந்து கொண்டு இருக்கும் காலகட்டத்திலும் தான் அவருக்கு கடன் ஏற்படும். இதிலிருந்து தப்பிக்க முதல் கடவுளான விநாயகருக்கு பிடித்த சங்கடகடா சதுர்த்தி என்று விநாயகருக்கு வெள்ளருக்கு மாலை அல்லது அருகம்புல் மாலை போட்டு வழிபட்டு வந்தாலும் அந்த கடன் சுமைகள் படிப்படியாக குறையும். அடுத்து தேய்பிறை அஷ்டமி அன்று, ஏனென்றால் 8வது திதி அஷ்டமி திதி, அந்த தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவருக்கு பூசணிக்காய் தீபம் ஏற்று வழிபட்டு வந்தாலும் கடன்களும் கஷ்டங்களும் நிச்சயம் அவருக்கு குறையும். அடுத்து ஒருவர் கடன் குறையக்கூடிய கடவுளான சர்ப விநாயகர், அந்த சர்ப விநாயகரை வழிபட்டு வந்தாலும் அவர்களுக்கு நிச்சயம் கஷ்டங்கள்ங்கிறது குறையும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். ரொம்ப அற்புதமாக வந்து கடன் ஸ்தானம்னா என்ன, கடன் வந்து யாரெல்லாம் வாங்கலாம் வாங்கக்கூடாது, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரதுக்கான வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த பதிவு நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.